அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, இரண்டாம் ஹலீஃபா உமர் அவர்கள் ஒருவரிடமிருந்து ஒரு ஒட்டகத்தை பெற்றுக்கொண்டார்கள். அந்த காலத்தில் பணம் கொடுத்து வாங்குவதை விட பண்டமாற்று என்ற அடிப்படையில் 2 கழுதைகள் நான் தருகிறேன் அல்லது 3 கழுதைகள் தருகிறேன், நீ எனக்கு ஒரு ஒட்டகம் கொடு, அல்லது 2 குதிரைகள் தருகிறேன், நீ எனக்கு ஒரு ஒட்டகம் கொடு என்று இந்த பொருட்களை மாற்றிக்கொள்ளுகிற சந்தையில் ஒரு நாள் அவர்கள் மாற்று பொருள் ஒன்றை கொடுத்து ஒரு ஒட்டகத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஒட்டகத்தை பெற்றுக்கொண்ட பிறகுதான், அவர்கள் வீடு வந்து சேர்ந்த பிறகுதான் அவர்களுக்கு தெரிந்தது, அந்த ஒட்டகம் லேசாக நொண்டி நொண்டி நடப்பதை அப்போதுதான் கவனித்தார்கள். ஆகா, ஏமாந்து விட்டோமே என்று மறுநாள் அவனை தேடி போனார்கள். நான் உனக்கு தந்த அந்த மாற்று பொருள் குதிரை அல்லது கோவேறு கழுதை ஆரோக்கியமானது, நீ எனக்கு தந்த ஒட்டகமோ லேசாக நொண்டி நடக்கிறது. ஆகையினால் நீ இந்த வியாபாரத்தை நாம் முறித்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். இல்லை இல்லை, நீ பார்த்து வாங்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, நான் என்ன செய்ய முடியும் என்று அவர் பொறுப்பை தட்டி கழித்தார். இவர்கள்தான் உமர் அவர்கள்தான் ஆட்சி தலைவர், அவர்கள்தான் ஹலீஃபா, அவர்கள்தான் மக்கள் தலைவர், இவர்கள்தான் நீதிபதியாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் யாரிடத்திலே போய் வழக்கு சொல்ல முடியும்? மக்களிடத்திலே கேட்டார்கள், எனக்கே ஒரு பிரச்சனை என்றால் நான் எங்கே போவேன் என்று. மக்களெல்லாம் சொன்னார்கள், இந்த தெருவிலே ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் மிகவும் புத்திசாலி, எங்களுக்கிடையிலே ஏற்படக்கூடிய பிணக்குகளை பூசல்களை மிக எளிதிலே தீர்த்து வைக்கக்கூடிய சிந்தனையும் ஆற்றலும் அவருக்கு உண்டு, வேண்டுமானால் அவரிடத்திலே செல்லுங்கள் என்றார்கள். ஹலீஃபா உமர் அவர்களும் அந்த மனிதரை தேடி போனார்கள். அவருடைய பெயர் ஷுரைஹ்.
அங்கே போய் நடந்ததை சொன்னார்கள். ஷுரைஹ் அவர்கள் அவரை இருவரையும் கூப்பிட்டு விசாரித்தார்கள். விசாரித்ததில் கலீஃபா உமர் அவர்கள் சொல்லுவது உண்மை என்று அவர்களுக்கு பட்டது. அவனிடத்திலே சொன்னார்கள், நீ பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது, பார்த்து வாங்கி கொண்டு போக வேண்டியதுதானே என்றால் குறைகளை சொல்ல வேண்டும் அல்லவா? நிறைகளை நீ சொல்வது போல் குறைகளை சொல்ல வேண்டும் அல்லவா? அதிலே ஒரு மறைமுகமான ஏமாற்று வேலை இருக்கிறது. ஆகையினால் ஒப்பந்தங்களை முறித்து கொள்ள பாதிக்கப்பட்டவருக்கு உரிமை உண்டு என்று சொல்லிவிட்டார்கள். கலீஃபா உமர் அவர்கள் இந்த தீர்ப்பை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள். இவ்வளவு தெளிவோடு இருக்கிறாரே என்று புரிந்து கொண்டு சொன்னார்கள், நான் உங்களை கூஃபா என்கின்ற புதிதாக உற்பத்தி செய்யப்பட்ட நிர்மாணம் செய்யப்பட்ட நகரத்துக்கு நான் உங்களை நீதிபதியாக ஆக்க விரும்புகிறேன். அங்கே ஒரு காலி இடம் இருக்கிறது, நீதிபதி பணியிடம். அங்கே போய் அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு நீங்கள் இது போன்ற சிக்கல்கள் ஏற்படுகிற போது நீங்கள் தீர்ப்பு வழங்கிய அந்த மக்களுக்கு நீதியை நிலைநாட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு ஷுரைஹ் சொன்னார், நான் போகிறேன், ஒப்புக்கொள்கிறேன், தயாராக இருக்கிறேன். ஆனால் நான் நீதிபதியாக இருக்க வேண்டும் என்றால் ஏதோ பள்ளிவாசலிலே ஒரு மூலையிலே உட்கார்ந்து, ஒரு மரத்தடியிலே உட்கார்ந்து கொண்டு, அல்லது என்னுடைய வீட்டு திண்ணையிலே உட்கார்ந்து கொண்டு பஞ்சாயத்து பேசுவதை போல பேசி தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு அந்த நிலைக்கு நான் தயார் இல்லை. எனக்கு நீதிமன்றத்துக்கென்று தனியாக கட்டடம் கட்டி தந்தால் நான் போவேன் என்று சொன்னார். ஹலீஃபா உமர் சொன்னார்கள், அப்படியெல்லாம் பழக்கம் இல்லையே, இதுவரைக்கும் யாருக்கும் அப்படியெல்லாம் கட்டடம் கட்டி கொடுக்கவில்லையே என்றார்கள். ஷுரைஹ் சொன்னார், நான் இதை என் விருப்பப்படி கேட்கவில்லை. எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் நீதிமன்றத்துக்கென்று தனி கட்டடம் இருந்தால் நல்லது என்பதை கோடிட்டு காட்டியிருக்கிறான், சுட்டி காட்டியிருக்கிறான் என்று சொன்னார்கள். ஹலீஃபா உமர் அவர்களுக்கோ வியப்பு தாங்க முடியவில்லை. இது என்னடா இது, நாம் திருக்குரானை எத்தனை முறை வாசித்திருக்கிறோம், அதிலே இது போன்ற கருத்துக்களை நாம் எங்கும் பார்க்கவில்லையே, பார்க்க முடியவில்லையே. இவர் என்ன இப்படி புதிதாக ஒரு படிப்பினையை சொல்கிறார், பாடத்தை சொல்கிறார், அதுவும் குரானிலே இருப்பதாக சொல்கிறார். குரானில் உள்ள 6666 வசனங்களில் அப்படி எந்த வசனமும் இருப்பதாக எனக்கு தெரியும். அது எந்த வசனம் என்று கேட்டார்கள். நீ சொல்ல வேண்டும், நீ தப்பிதமாக புரிந்திருந்தால் உன்னை நான் தண்டிப்பேன் என்று சொன்னார்கள். ஏனென்றால் கலீஃபா உமர் அவர்கள் வக்கான வக்காஃபன் இந்த குரான், குரானை நிலைநாட்டுவதிலே மிக உறுதியானவர். இல்லாத பொல்லாத கருத்துக்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டு போனால் நான் உன்னை தண்டிப்பேன் என்று சொன்னார்கள். அதற்கு ஷுரைஹ் சொல்கிறார், நீங்கள் 38வது அத்தியாயத்தின் 22வது வசனத்தை நீங்கள் படியுங்கள். இறை தூதர் தாவூது நபி அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய வீட்டின் ஒரு பகுதியிலே இறை வணக்கத்துக்கென்று ஒரு பகுதியை இடத்தை ஒதுக்கி வைத்துக் கொண்டு அங்கே இறை வணக்கத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். திடீரென்று சில பேர் பொத்தென்று சுவர் ஏறி குதித்தார்கள். இந்த சப்தத்தை கேட்டு தாவூது நபி பதறி போனார்கள். என்ன பிரச்சனை என்று கேட்டார்கள். ஹஸ்மானி பகா பாதுனா அலா பாப், ஒருவர் மற்றவரிடம் வரம்பு மீறிவிட்ட இரண்டு வழக்காளர்கள் நாங்கள், வாதி பிரதிவாதி வந்திருக்கிறோம் என்று ஒரு வழக்கை சொன்னார்கள். வழக்கை சொன்ன மாத்திரத்தில் தாவூது நபி அவர்கள் ஒரு தரப்பை மாத்திரம் கேட்டுவிட்டு அந்த வாதி தன்னுடைய பிரச்சனையை எடுத்து சொன்னதில் இறை தூதர் தாவூது நபி அவர்கள் ஈர்க்கப்பட்டார்கள். இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாயா, சரிதான், அப்படியானால் அவன் உனக்கு அநீதிதான் இழைத்திருக்கிறான் என்று சொல்லி அந்த வாதியை நியாயப்படுத்துகிற சில வார்த்தைகளை சொல்லிவிட்டார்கள். உடனே எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறான், அது எப்படி பிரதிவாதியின் கருத்தை கேட்காமலேயே நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்தீர்கள், தவறல்லவா? இஸ்லாமிய நீதி வழக்கிலே ஒரு சொல் உண்டு, கையில் கத்தியோடு, கத்தியிலிருந்து உதிரங்கள் வழிய வழிய ஒரு மனிதன் வந்து நான் கொலை செய்து விட்டேன் என்று வந்து சொல்லி நின்றாலும் அவனுடைய நியாயத்தை கேட்காமல் தீர்ப்பளிக்க கூடாது என்பது. 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்கிற நியதி இஸ்லாத்தினுடையது. இறைவன் சொல்கிறான், நீங்கள் எப்படி ஒரு தரப்பை மாத்திரம் கேட்டுவிட்டு நீங்கள் கருத்து சொல்லலாம், தவறல்லவா? பிரதிவாதியின் கருத்தை நீங்கள் கேட்டிருக்க வேண்டுமே என்று. தாவூது நபி அவர்கள் இறைவா என்னை மன்னித்துக்கொள் என்று சொன்னார்கள். இறைவன் மன்னித்தான். சரி, இதுதான் அந்த வசனம் என்று சொல்ற 38வது அத்தியாயத்தின் 22, 23 அந்த வசனங்களிலே இதுதான் இருக்கிறது, எனக்கு தெரியும். இதிலே நீதிமன்றத்துக்கென்று தனி கட்டடம் இருக்க வேண்டும் என்று இறைவன் சொல்லியிருப்பதாக நீ புரிந்து கொண்டேன் என்கிறாயே, எங்கிருந்து இதை புரிந்து கொண்டாய் என்று கேட்டார்கள். ஷுரைஹ் சொன்னார், ஏன் தாவூது நபி அவர்கள் ஒரு தரப்பை மாத்திரம் கேட்டுவிட்டு கருத்து சொன்னார்கள் ஒரு நீதிபதியின் ஸ்தானத்திலே இருந்து அந்தஸ்திலே இருந்து என்றால், அவர்கள் இறை வணக்கத்திலே திளைத்திருக்கக்கூடிய நேரம் அது, வணக்க வழிபாட்டில் திளைத்திருக்கக்கூடிய நேரம் அது. அந்த நேரத்தில் திடீரென்று கவனத்தை சிதறடிக்கக்கூடிய வகையிலே பொத்தென்று ஏறி குதிக்கிறார்கள் சில பேர், ஒரு வழக்கை சொல்கிறார்கள். இறை வணக்கத்தின் சிந்தனையிலிருந்து நீதி வழங்குகின்ற சிந்தனைக்கு அவர்கள் வருகின்ற அந்த இடைவெளியில் இந்த வார்த்தைகளை சொல்கிறார்கள். நீதிமன்றத்துக்கென்று தனியாக கட்டடம் இருந்திருந்தால் நீதிபதி தீர்ப்பளிக்க வேண்டும், வாதி பிரதிவாதி வருவார்கள், வழக்குகளை கேட்க வேண்டும் என்கிற அந்த சிந்தனையோடு வந்து அந்த ஆசனத்திலே அமர்ந்து கொண்டு கேட்கிற போதுதான் மூளையின் திறப்பு ஏற்படும்.
அதை நான் தாவூது நபியின் சொல்லிலிருந்து புரிந்து கொண்டேன். எனவே எனக்கு நீங்கள் கூஃபாவிலே நீதிமன்றத்துக்கென்று தனியான கட்டடங்களை கட்டித்தாருங்கள், நான் போகிறேன் என்றார்கள். கலீஃபா உமர் அவர்களுக்கு இந்த வாதம் பிடித்திருந்தது. நீ நன்றாக சிந்திக்கிறாய் என்று சொல்லிவிட்டு தனியாக நீதிமன்றத்துக்கு கட்டடங்களை கட்டச் சொல்லி அங்கே போய் நீ பணியாற்று என்று சொன்னார்கள். வரலாற்றிலே அவரை காலி ஷுரைஹ் என்று சொன்னால் தான் எல்லோருக்கும் தெரியும். இதன் பொருள் நீதிபதி ஷுரைஹ் என்றே அவருக்கு பெயர் வந்தது. எனவே உலகத்தில் இன்றைக்கு பிரம்மாண்டமான கட்டடங்கள் நீதிமன்றத்துக்கென்று இருக்கின்றன என்றால் அதன் தொடக்கம் கலீஃபா உமர் அவர்களின் காலத்திலே இருந்துதான். இன்றிருந்து 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்துதான், 1430 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்துதான். இது திருக்குரான் வழங்கிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் வந்தது என்று சொன்னால் எப்படிப்பட்ட நேர்வழியை, எப்படிப்பட்ட சமூக சிந்தனைகளை, எப்படிப்பட்ட நாகரிகத்தை உலகத்துக்கு திருக்குரான் கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.